இதால நிறைய பேர் தாண்டுவாங்க, சந்தோஷப்படலாம்.
முறைப்பாடு வந்து யார் போட போறீங்க, என்ன சம்பந்தமா போட போறீங்க?
இதுக்குள்ள வந்து நாலாயிரம் கொடி தாட்டு இருக்குன்றத வந்து மீடியாவில சொல்லி இருக்கணும். வந்திருக்கணும். அப்ப இந்த இந்த இடத்துல தான் நாங்க கூப்பிடுறோம். ஓஐசி இந்த இடத்துக்கு வரணும். ஓஐசி வந்து நிலைமையை பார்க்கணும். ஓஐசி அடிச்சு சொல்லுங்க. ஓஐசி வர மாட்டேன்னு சொன்னா நாங்கள் அதுக்கு புறம் மேற்கொண்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார், இது நாலாயிரம் பேர்ட்ட பிரச்சனை. நாலாயிரம் பேர்ட்ட பேர் வராம
ஒரு குழந்தை புள்ள கரு கிடந்தாலும் உடனே நடவடிக்கை. என்ன
ஒரு விரல் இருந்தாலே சரி,
கரு கிடந்தாலே உடனே நடவடிக்கை எடுக்கிற நீங்கள் நாலாயிரம் பேர் தாட்டுன்றதுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்களா? யாரும் செத்த கிடந்து தாட்டு கிடந்தா போய் அங்க எம்பி போட்டு உங்களுக்கு சட்டம் ரூல்ஸ் வடிவா தெரியும். அருண் சித்தார்த்துக்கு சகலமும் தெரியும்.
என்ட்ரி போடுறதுக்கு தான்
அங்க போக தேவையில்லை, இங்க வரணும். சம்பவ இடத்துக்கு தான் வரணும்.
சரி, நீங்க கூப்பிடுங்க.
சம்பவ இடத்துக்கு தான் வரணும்.
எங்க ஜிஎஸ் ஜிஎஸ்க்கு அடிச்சிட்டீங்களா? ஏஜி எங்க? ஏஜிஏக்கு அடிச்சுடு, ஏஜிஏக்கு அடிச்சுடு.
சகல நாரல் விஷயம் தெரியும், சகல நரக விஷயமும் தெரியும்.
நாங்க இதுல நிக்கிறோம்ன்றதுக்காக நீங்க கதைக்காதீங்க. நாங்க
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, அடிச்சு சொல்லுங்க. நம்பர் திரு நம்பர் இருக்கா?
ஏஜி அடிங்க அக்கா, ஏஜிஏக்கு அடிச்சு சொல்லுங்க, வர சொல்லி. இன்றைக்கு
அடிச்சு வர சொல்லுங்க. யாரு தவிசாளர்? தவிசாளருக்கு அடிங்க. இந்தாங்க அக்கா, யாருக்கு வேணுமெண்டாலும் அடிங்க. நம்பர் நம்பர் அடிச்சிங்கன்னா சரி, காசு கிடக்கு.
வெளியே வந்தாலும் ஒற்றுமையா நிக்குது நேரத்தோட.
இதே இவர் தான் நல்லூர் நல்லூர் கோயில் அடிச்சு பப்ளிக் பாத்ரூம் கட்டோடும்.
முதலாவது
வீடியோ வைக்கிறாங்க. அருண் சித்தார்த் அடிங்க.
நான் அதுல சொன்னதானே, என்னுடைய என்னுடைய அப்பப்பா கள்ளிச்சி தான் என்ன வளர்த்தவர். நான் படிச்சேன்.
சாதியை பத்தி சொல்லுறது
நான் சொல்றேன் பாரு.
அதெல்லாம் இப்ப கதைக்கூடாது.
சனம் பாகுபாடு இதை பத்தி எல்லாம் நீங்க கதைக்க தேவையில்லை.
கோவிலுக்கு விடையில அந்த காலத்துல அப்பதான் நான் சொன்ன, ஒரு கோயிலுக்கு எங்களை விடாட்டிக்கு நீங்க கொஞ்சம் சாதி என்று சொல்லி விடாட்டிக்கு அந்த கோயில் எனக்கு இருக்க தேவை.
அருண் சித்தார்த்தப்பா.
அதை- அதை விட நல்லா ஒரு அதுல ஒரு மனசுல கூட கட்டுறது
அருண்
அந்த
அப்படி விடாட்டி
அழிங்க, ஒரு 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 எழுத்து அழிங்க. அதுதான்
என்னைய அந்த கோயிலுக்குள்ள விடாட்டிக்கு அண்ணே. இப்ப நீங்க நீங்க ஒரு தொழில் செய்றீங்க.
இப்ப விட்டுட்டாங்களானே உங்களை?
இல்ல, நான் சொல்றேன்.
விட்டுட்டாங்களானே? விட்டா அந்த கதை வேண்டாம். எங்களுக்கு அது வேண்டாம்.
ஒரு காலமும் சாமியை பத்தி அப்படி சொல்லக்கூடாது. சாமியை பத்தி சொல்லக்கூடாது.
நான் கதைக்கல, இவங்க தான் புள்ள
இங்க நல்லூர் பாத்திரம் கட்டுற வேலையை பாக்குறீங்க இங்க.
தேவையில்லாத கதையில தேவையில்லாத கதை, தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வர.
நாலாயிரம் பேர்
சொந்தத்தை காணல. நானும் இங்க
இதுல என்னென்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நாலாயிரம் பேரை இந்த தாட்டு அப்ப நீங்க நாலாயிரம் பேரை தோண்டி எடுக்கணும்.
அதான் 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 இதுக்குள்ள நாலாயிரம் பொடி வச்சு கொண்டு இருக்கேன்.
நாலாயிரம் பேர் பேர் வருது.
எங்களுக்கும் பயன் தானாக்கா. நான் இந்த இந்த குடியிருப்பு இருக்கிறேன்.
எங்கட எங்கட உறவுகள் எத்தனை கிடக்கு இருக்கோ தெரியல.
அதை பார்க்கணும்.
Right right.
வடிவா வடிவா தெளிவா சொல்றோம். இடங்கள் எல்லாம் காட்டி காட்டி பார்த்து மூன்று நாளைக்கு முன்னம் சொன்னோம். மூன்று நாளைக்கு முன்னம் இந்த வீடியோ விட்டோம். மூன்று நாளைக்கு முன்னம் வீடியோ விட்டோம்.
அதை எடுங்க. ஆ அதை காட்டுங்க. காட்டு.
அதுக்கான நடவடிக்கை என்ன செய்றீங்க? மூன்று நாள் வந்து விட்ட நீங்கள் நாலாயிரம் பொடி காட்டுங்க. என்ன நடவடிக்கை? போலீஸ்ல முறைப்பாடு போட்டீங்களா? மல்லாய் போலீஸ்ல
அந்த இடங்கள் எல்லாம் காட்டி காட்டி வடிவா சொல்லுவா வேற. இதான் அந்த வீடியோ.
அங்கதான் முறைப்பாடு போடணும்.
அந்த வீடியோ.
அடுத்த வீடியோ தனியா எடுத்து போட்டு
ம்
கதைக்க கூடாது, இன்னும் அடிச்சு போடுவோம்.
நீங்க உதய நீங்க வேற என்ன போலீஸ்ல போய்
மூன்று நாள் மூன்று நாளைக்கு முன்ன வீடியோ விட்டுருக்கா வந்து இந்த இடத்துல தாட்டது, இந்த இடத்துல கொலை செய்தது, இந்த இடத்துல சித்திரவதை செய்ததுன்னு சொல்லி மூன்று நாளைக்கு முன்ன சொல்ல வேண்டும். உடனே என்ன செய்திருக்கணும்? மல்லாய் போலீஸ்ல முறைப்பாட்டை போட்டுருக்கோம்.
இது என்ன கட்டடம்?
அட இந்த ப்ளூடூத் பாக்ஸ் இல்லையா? ப்ளூடூத் பாக்ஸ்
சொல்றீங்க சித்திரவதை முகாம்
ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் வளர்க்கப்பட்டுள்ளது.
சித்திரவதை முகாம் அதுல வீடியோ பிடிக்க சொல்லிருக்காங்க. அந்த கட்டடத்துல இது விடுதலை புலி வந்து சித்திரவதை முகாம் சொல்றாங்க.
முகாம் இது செக்யூரிட்டி, இது
இனத்துக்கே இழிவான செயல்.
நான் எங்களுக்கு இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு, இந்த இடத்துல இப்படி ஒரு மல்லாய போலீஸ் முறைப்பாடு போட்டு மல்லாய போலீஸோட வந்திருக்க வேணும். டிஎஸ்ஏ கூப்பிட்டு போகணும், டிஎஸ்ஏ கூப்பிட்டு போகணும். சின்ன விஷயம் இல்லையா? உங்களுக்கு யூடியூப்ல காசு வேணும்டா, சாப்பிட வழி இல்லைண்டா விக்கி எடுங்க. சரிதானே?
ஐயோ,
எங்கள்ட்ட யூடியூப் இல்லையா?
நான் கேக்குறேன், நீங்க ஏன் போலீஸ்ல முறைப்பாடு போடுறீங்க?
நாங்க இது முடிய
என்ன முடிய போறது? நீங்க இங்க என்ன ஸ்கேனர் கொண்டு வந்து
இது யூடியூப் கதைக்கு இல்ல, இது ஐநா சபை விளையாட்டுக்கு.
கொஞ்சம் பட்டு காய்ச்சிட்டு போகக்கூடாது இங்க வந்தா.
கேடு கட்டுறாங்க இல்ல.
எங்கட மண் புனிதமான மண்.
உங்களோட அப்பாவை காண இல்ல.
புனிதமாக போராடினாங்க.
உங்களுக்கு யாரோ சொன்னா
விடுதலை புலிகளை கொஞ்சம் பட்டு கேட்கப்படாது.
வந்தீங்க, உங்களுக்கு இந்த இடமே தெரியாது, சரிதானே? வந்தீங்க. அதே நீங்க பொலிசு
விடுதலை புலிகளை கொஞ்சம் பட்டு கேட்கறது
என்னன்னு
புலிகளை
முகாம் கொண்டே பிடிச்சி தேயணும் அந்த கம்பியில முகத்தை முகாம்
அப்படி இல்லவே இல்லை.
இது எப்படி உங்களுக்கு உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டுறீங்க.
வந்து போறோம் இல்ல, ஜிஎஸ் இந்த இடத்துல நிக்கணும்.
எல்லாம் அவர் சொன்னார். அப்பெல்லாம் தோண்டுவோம்.
உங்களை கூட்டி வந்து காட்டு
எல்லாம் தோண்டுவோம்.
அப்ப உங்களுக்கு இந்த இடத்தை எக்ஸ்போர்ட் பண்றாங்க, உங்களுக்கு இந்த இடத்தை கொண்டு வர காட்டி இருக்க நான் யாழ்ப்பாணம்
முந்த நாள் முந்த நாள் வீடியோ வந்து போட்டோம்.
வந்து திரும்பி போனான்.
இவா தனி, இவா இன்னும் ஒரு ஆளும் வந்து வீடியோ எடுத்துருக்காங்க
வந்து சார். இப்ப மீடியாவை கூட்டி வந்திருக்கா எடுக்கிறதுக்கு விளங்குதா? அவன் தான் வந்து இவாவை கூட்டி வந்தான் இவா சொல்றான். இவா தான் மீடியா அடிச்சு கூப்பிட்டேன்.
இல்ல தம்பி, தம்பி இதெல்லாம் வடிவா சொல்றா.
இவங்கெல்லாம் பிறந்து வந்தாங்க.
சொல்றா.
சொல்றோம்.
முந்த நாள் சொல்றா, பதிவு போடுறா.
நெல்லு இது என்ன நெல்லு?
இவர் யார் தெரியுமா? இவர் நல்லூர் நல்லூர் டாய்லெட் கட்டணும் அவர் தான் இவர்.
இங்க இந்திய இந்திய நாம இந்த கை ஜெயில் ஒன்று இங்க இருந்ததா? இந்திய நாம ஜெயில் ஒன்று இங்க இருந்ததா?
சரிதானே?
எல்லாம் தெரியும். நீங்க தனியா இதுல இடத்துக்கு எப்படி வந்தீங்க? நீங்க போலீஸையோ இல்ல ஒரு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டோட ஜட்ஜ் நீதிபதியோ எல்லாம் கொண்டு வந்திருக்கலாம் தானே? உங்களுக்கு தெரியும் தானே?
இல்ல ஊர் ஜிஎஸ் காய்ச்சிருக்கலாம்.
வந்து இதுல காட்டுது, இதுல போச்சு, அந்த இடத்துல நீங்க நாங்க ஜேசிபி கொண்டு வரோம்.
அதான் தோண்டைக்கு நீங்க கட்டாகணும்.
இங்க வந்து
எடுக்கலையோ?
ஒரு போலீஸ்
வேற பிரச்சனை வருமா? எடுக்கணும் ஓடி.
தகவல் கிடைச்சிருக்கு.
அவங்க சொன்னவரை அவரே
கூட்டிட்டு வந்து
அவங்க
உங்களுக்கு நாங்க பூர்ண உத்தரவு தெரியும், உண்மையா இருக்கு.
அவைகளுக்கு முதல்ல கொடுத்துட்டு அவைகள் ரெண்டு பேருக்கு
நீங்க சொல்ற பொய் என்றா உங்களுக்கு தெரியுமா சார்? சரிதானே?
ஓ கொடுக்கணும். நோண்டி மாதிரி இருக்கு. இதை குடிச்சிட்டு கதை இங்க வந்து கொடுங்க. வீடியோவில் வரட்டும். இங்க கொஞ்சம் சைட்டாங்க இருக்கா.
டாக்டர்னா அது வெளியில வரத்தான் வேணும்.
இங்கே
இதுலயே விளங்குதா?
இதே ரெண்டு பேருக்கு முதல் கொடுக்க சொல்லுங்க. வந்த ஆக்களை கொடுத்து தான்.
நாலாயிரம் என்று சொல்லி நினைக்கிறது நீங்கள் தான்.
ஓ வீடியோ இதங்க
நீங்க வேணா
வண்டை காப்பு ரெண்டு
தெரியும்.
அந்த நாலாயிரம் பேர் ரிப்போர்ட்
பேரு பேரு விவரம் காட்டுவீங்களா? பேரு விவரம் காட்டுவீங்களா? பொய்யா படமாக்குற படம் காட்டுறதாரு, உலகத்துக்கு படம் காட்டுறதாரு நீங்கள் தான். எங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு. அநியாயம் செய்தவங்க ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. செம்மணியில என்ன புடுங்குறாங்க? முழுக்க புடுங்குறாங்க, கிடங்கு வட்டி புடுங்குறாங்க. என்ன உங்களுடைய ஆட்கள் சீத்துவ கேடுகள் தான்.
உங்களோட
அப்பா எல்லாத்தையும் அனுபவிச்சு ரசிச்சு செத்தவர், காணா போனவர். கிருசாந்தி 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 என்ன பாவம் செய்தவள்?
கிருசாந்தி கிருசாந்தி
என்ன என்ன என்னத்தை அனுபவிச்சவள்? அனுபவிக்காமலே செத்துட்டாள். அதான் நினைச்சு கவலைப்படுங்க. உங்களோட அப்பா போயிட்டார்.
அண்ணா தண்ணியை கொடுங்க குடிக்கட்டு. குடிங்கக்கா குடிங்கக்கா. இது தமிழாற்ற பண்பாடு அப்படி இல்லை, நீங்க குடிங்க.
தமிழாண்ட பண்பாடு ஒன்று இருக்குதானே.
என்ன பயமோ?
என்னவது
போட்டு தந்தாலும் பரவாயில்ல, இதுதான் விதி.
அப்படி ஒரு நாள்
கடைக்கு
என்ன விஷம் போட்டு தான் இருக்க போறோம்.
நீங்கள் ஒரு தமிழ் தானே. இங்க வாங்க,
எங்க மட்டும் போனாங்க அங்கால எங்கேயோ போயிட்டேன்.
இங்க வாங்க, நாங்க தமிழர் சரிதானே? உங்களுக்கு அந்த பண்பாடு தெரியாது. இங்க உள்ள சனம் அப்படித்தான் இருக்கு. நீங்க உங்களோட பிரச்சனை சொல்லிருந்தா அந்த ஜனம் உங்களோட வந்துருக்கு. நீங்க எவ்வளவு வேலை செய்யணும்ன்ற தேவையில்லை, இவ்வளவு பிரச்சனை நிக்கணும்ன்ற தேவையும்
தெரியாதானே, முதல் வந்து பார்த்தா தானே தெரியும்.
இல்ல நீங்க ஜிஎஸ்டி அவருக்கு அறிவிச்சிட்டு வந்திருக்கலாம். இல்ல
எதிரியா இருந்தாலும் பான்னு சொல்லி இருந்து சாப்பாடு கொடுக்குற சனம் தான் எங்கட சனம். எந்த விரோதியா எந்த எதிரியா இருந்தாலும் வீடு வந்தா வாங்க இருங்க சாப்பிடுங்க அந்த பண்பாடோட இங்க இன்னும் இருக்கிறீங்க. அந்த மனிதன் இங்க இன்னும் சாகல, அது இங்க இருக்கு. உங்களோட இடத்துல பக்கத்து வீட்டுல யாரு இருக்குன்ற தெரியாம இருக்கு யாழ்ப்பாணத்துல. இங்க அப்படி இல்லை. உங்களோட வீட்டு பக்கத்து வீட்டுல யாரு இருக்குன்னு கேட்டா உங்களுக்கு தெரியாம இருக்கு. இங்க அப்படி இல்லை. மல்லாவில இன்ன இடத்துல இன்னும் இந்த வீட்டுல யாரு இருக்குன்னு கேட்டா இங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஒரு யக்கம் ஒரு ஆமியை பிடிச்சா கூடி அந்த ஆமியை பத்திரமா வச்சு எங்க செய்யாத கோணா இல்ல எல்லாம் நின்று வச்சிருந்தாங்க. அப்படின்னு அனுப்பினவங்க எல்லாம்
கடைசி கட்டத்துல இயக்கம் பிடிச்சு கொண்டு போய் தான் காயப்பட்டு சண்டையில கிழிச்சு போட்டு விட்டவங்க. ஆனா நாங்க இயக்கம் பிடிச்சவங்க எல்லாம் கொண்ட யுத்தத்துல சேர்த்தவங்க எல்லாம் சண்டையில அடிபட விட்டவங்க எல்லாம் காயப்பட்டு நான் சொந்து தான் இருக்காங்க. இயக்கத்தை தப்பா சொல்லு சரியா? அவன் எந்த இனம் எந்த இனத்துக்காண்டி போராடினவன் மறந்துறாங்க. இதை போல ஒரு கேவலமான இழிவான செயல் நீங்கள்.
அக்கா நீங்க இப்படி தமிழ் காய்க்கிற மாதிரி நீ கொஞ்சம் தமிழ்ல காய்ச்சிருந்தா கூட சரியா சிங்கள விட்டுல. நீங்க சுத்த தமிழ்ல காய்ச்சி போட்டு அதை விட்டு விட்டீங்களா நீங்க?
மரியாதை கொடுக்கப்படாது. சரிதானே? சரிதானே? நீ முதல் கதையை நிப்பாட்டி போட்டு நீ முதல்ல அவங்களுக்கு கொடுக்க தெரியலண்டா.
එනව එනවා එනවා.
මාත්‍යා வந்துட்டு ඔය මාත්‍යා
அந்த இது
ඔය සෙකන්ඩ් ඔය මේන් ඔය
சொல்றா சரி, அவர் சொல்றாங்களே விளங்கு. உங்களுக்கு சொல்றது அவர் சொல்ற எனக்கு விளங்குது. அவர் அதை சொல்லுங்க உண்மை எதுவோ அதை சொல்லுங்க. ஆனா
நடந்து எங்கத்துக்கு வந்தீங்க?
நான் என்ன விஷயம் சொன்னா, இது நாளாந்த நீங்க யூடியூப்ல சேனல்ல கதைச்சிட்டு இருக்க தேவை.
ஓ அது சரி,
உடனடியாக நடவடிக்கை.
நாங்க எடுப்போம்.
யூடியூப்ல போறது
நீங்கள் யூடியூப்ல உழைப்புக்காண்டி நீங்க எங்கட இது எங்கட வாழ்க்கைக்காண்டி நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க பாத்துருப்பீங்க.
ஆனா உங்களை நான் எக்கச்சும் கன்னடத்துல பார்த்துக்கிறேன்.
சில பேர் நாலாயிரம் பேர் இந்த அப்பாவை தேடி வந்திருக்கிறான். இந்த அப்பாவை தேடி வந்திருக்கிறான். அப்பாவை இங்கே தான் தாத்தா அப்பாவோட சேர்த்து நாலாயிரம் பேரை தாக்குறதுன்னு சொல்லி இருபத்தி மூன்றாம் தேதி
சார் எல்டிடி அவில்ல இல்லை, அவர் சொல்றது அவருக்கு விளங்குது.
சொல்லுவார் தானே அவர் தமிழ் தான் வரும்.
அவர் சொல்லுவார்.
நாலாயிரம் பேரை தாட்டிருக்கான். அப்ப அதுக்கு வந்து இப்ப முந்த நாள் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறா. இது வரைக்கும் மல்லாய் போலீஸ் நாங்கள் கேட்டது மல்லாய் போலீஸ்ல முறைப்பாடை போட்டு அதுக்கான நடவடிக்கையை பாருங்க. முந்த நாள் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறா. இது வரைக்கும் முறைப்பாடு போடையில திருப்பியும் வந்து பார்க்குறாங்கன்னா பக்கத்துல மக்கள் இருக்குது சூழல் போயிட்டு நாலாயிரம் இங்க வந்து பார்க்கறது வந்து மீடியாவில் போடுறது நாலாயிரம் பேரை தாக்குறது. இது ஒரு சித்திர முகாம்.
சரியா சொல்றாங்க, சரியா சொல்ல இல்லை.
மக்கள் வந்து பீதியில இருக்கிறதுக்குள்ள நாலாயிரம் பேர் நடவடிக்கை
நல்லா என்ன என்ன சொல்றாரு?
எங்களுக்கு கண்டா தெரியாது.
கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவாங்க.
කියන්නේ අපි මේ මෙතන තමයි ඉන්නේ.
காய்ச்சல்
මේගොල්ලෝ මෙහෙම ආවිලා ගියා කියලා මෙතන දැන් ආවා කියලා බලනකොට අපි මෙයා මෙයාගේ වීඩියෝ දැනුත් බැලුවා අපි. මෙයා කියනවා මෙතන මේ මේක L T T ගේ අර මොනවද බද බදමුගම්මට. ඔව් එහෙම තමයි කියනවා මෙයා. අනිත් එක හාරදාස් ගාන මේ මෙතන තියෙනවලු. මෙතන
වලදාලා තියෙනවලු කට්ටිය.
එහෙනම් මේගොල්ලන් එම එතන ජී එස් ඉන්නවා. ඒ ජී ඔෆිස් ළඟ ඉන්නවා. සර්ලා ඉන්නවා. එතන පොලිසිය ඉන්නවා. මොකොත් කරන්නේ නැතුව මේගොල්ලන් තනියෙන් ආවිලා වීඩියෝ කරගෙන මෙතන මේ ගේට් එක මේ අර බී ස්ටෝක් නේ එක ඒක ඔක්කොම වීඩියෝ කරගෙන ඒක දාලා මේගොල්ලන්ගෙන් මීඩියාටත් දීලා දීලා තියෙනවා.
මෙයාලා මිනිස්සුන්ට පෙන්නන්න.
තුනකයොලන් මේම කියලා. ඔව් ඔක්කොටම පෙන්නලා තියෙනවා. ඉතින් ලෝක පුරාම ඒක දැනුණා. දැන් අපි බලනවා නම් ඒක ඔක්කොටම ගිහින් සර්. ඔක්කොටම ගියා. දැන් අපිට බයයි නේ මෙතන මේගොල්ලෝ ආවිලා ආවිලා මේම මේම කරලා මේ මොගාමක කියලා. අපි යකුත් අල්ලුවේ නෑ මොකුත් අල්ලුවේ නෑ. අපි ගිහින් ගිහින් යනවා. මම තනියෙන් ඉන්නේ ඒමත් මම ගිහින් යනවා බය නැතුව. අනිත් එක මේගොල්ලෝ ආවිලා මේම බොරු කියවගෙන මේ මෙතන යනවා නම් සර් මම කියනවා එහෙනම් මේගොල්ලෝ ආවිලා මේ මෙතන ගත්තොත් හරි.
එනවා නම් පොලිසිය
කටු අරන් තියෙනවා වෙන්න තියෙනවා.
ඒක දැනුම් දීමක් කරලා තමයි එන්න ඕනේ.
ඔව් ඒක සර්ලට එහෙම කරලා මේගොල්ලෝ ආවොත් සර්ලාත් ආවිලා සරි සර්ලාත් ආවිලා ඉන්නවා කියලා අපි ටිකක් බලාගන්න පුළුවන්. මේගොල්ලෝ තනියෙන් ආවිලා පෙරේදාද මොනවද දවස් තුනට ඉස්සර ආවිලා අරගෙන ගිහින් තියෙනවා. ආය මේ අදත් තව ළඟට ආවිලා තියෙනවා. එහෙම අදත් ආවිලා මේ කාර් එකේ ආවිලා මෙතන නවතලා මේ ඒගොල්ලන්ගේ පාඩුවෙන් අරගෙන ගිහින් මීඩියා වලට දානවා. අය එහෙම ඕන නැති වැඩ කරන්නේ. මෙතන මමත් ආරා මේ මොනවද පුනර්ස්ථාපන අර මේ ඔක්කොම ඉඳලා තමයි ආවිලා තියෙන්නේ. එල් ටී ටී සන්නිධානයේ හිටියා මම. මම එල් ටී ටී එක නා තමයි. එහෙම ආවා. නමුත් අපිට දන්නේ මටම දන්නේ මේක මේ මෙතන මොනවද කියලා. අපේ ගෙදර අර උයිලංගුලම. මෙතන මම අපේ කැමක මේ උයිලංගුල මතන මොනවද ජනතයන් කෝවිලක් දෙනවා. එතන තමයි එතන ඉඳලා තමයි මම මෙතන ගිහින් ඔක්කොම ආවා.
මාඩ ජයරාජ
අපිට දන්නේ මෙතන එහෙම එකක් තිබ්බා කියලා. මෙයා ආවිලා මෙහෙම කරනවා නම් හරි. තාත්තා නැති වුණොත් ඒ දුක කාටද? අපි ලොකු ගොඩාක් කට්ටිය දීලා තියෙනවා නේ සර්. ඒ අමාරු කාටද තියෙනවා ඇති. ඒක ඒ විදියට හරි විදියට එන්න තිබුණා නේ සර්ලාට කියලා පොලිසියට
නෑ දැන් මං එයාලට කියන්නම් ඒක. ආ ඒ වගේ දෙයක් වෙන්නේ නෑ එතකොට.
ඔව්.
එහෙම මොනවා හරි තිබ්බොත් මගෙත් එක්ක කතා කරන්න මම එන්නම් ඕන
සර්ලා තමයි අපිට ආරක්ෂා දෙන්න ඕන. මේගොල්ලන් ඉතින් ආයෙත් ගිහින් මෙහෙම මෙහෙම මේගොල්ලන් කතා කරා. දෙනුත් ඉතින් මේ ආවිලා ටක් ගාලා එතන මීඩියාට දෙනකොට කිව්වා අපේ ළමයි මෙතන ඉඳලා එයාට ඕන නැති වචනවල කිව්වලු. මීඩියාට කියනකොට කියනවා මම ආවිල්ලා මේගොල්ලෝ අනකොට මොකුත් කිව්වා නෑ මේ ඉඳ ඕගොල්ලෝ ඕගොල්ලෝ නවත්තන්න කියලා ඔහොම කතා කරලා තමයි තියෙන්නේ. මීඩියාට අනිත් කට්ටියව අයි නිකන් අපේ මේ එතන මේ ළමයි බය වෙලා තමයි ආරක්ෂාට ආවේ. මේ මොන මොනවද මෙතන මේ මොනවද තියෙනවලු අංගල තියෙනවලු අල බලාගලා දාලා මින් දාලා තියෙනවලු කියලා බය වෙලා තමයි මේ ඔක්කොම ඉන්නේ දැන්. ආයි බොරුවට ගිහින්
අක්කා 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 அதெல்லாம் விட்டுட்டு இப்ப எங்களுக்கு தேவை நாலாயிரம் பேர் இதுக்குள்ள தாட்டு இருக்குதான் பொடி இருக்குதான் அதை என்னன்னு பார்க்கணும். அதை கேளுங்க சார். මිනිමරලා හාරදාහක් විතර බොඩ මේ වල දාලා තියෙනවලු. මෙයා ඉඩ පෙන්නනවා.
පැමිණිල්ලක් ආවොත් ඒක ඊට පස්සේ ඉන්ක්වයරි කරලා බලමු අපි.
මෙයා ඉඩම පෙන්නනවා වීඩියෝ එකේ.
නෑ ඒක හරි. ඒ දැන් එයා වීඩියෝ පෙන්නන එකනේ. අපි ඒකට නීති අනුකූලව මේ අධිකරණය හරහා එන්න කියමු. එතකොට ඉවරයිනේ මේ ප්‍රශ්නේ.
இல்ல இல்ல நீங்கள் உங்களோட நடவடிக்கை நாங்க சொல்லி இருக்கிறோம்.
නෑ නෑ
நடவடிக்கை செய்யலாம்.
ඔව් අපි එයාට ඒක පැහැදිලි කරලා දෙන්නම්. එතකොට එයාලා ආයෙ එනවා නම් නීතියේ හැටියට මෙතෙන්ට එන්න කියන්න.
ඒක කොහොමද දැනුත් අපේ කට්ටිය වගේම අපේ කට්ටිය මේ වෙන මේ කට්ටිය වෙන කියලා නෑ.
ඔව්.
නමුත් මෙයාගේ තාත්තා වුණොත් එයාව කොයිද අපි ගොඩාක් කට්ටිය ඉන්නවනේ නැති වෙච්ච කට්ටිය කව කෝ කෝ කියලා ආගෙන ඉන්නවා. මෙයාත් ඉතින් එතන ඉන්න ඉන්න කියන්නේ. පොලිසියෙන් හොයලා
මීඩියා කට්ටිය පර්මිෂන් නෑ. පර්මිෂන් නෑ. මීඩියා කට්ටිය පර්මිෂන් නෑ.
ලංකාවේ මීඩියා කට්ටියට ලංකාවේ කොහෙත් යන්න පුළුවන්. ඒක මට කියන්න බෑ.
හරි හරි මීඩියා කමක් නෑ සර්. මීඩියා
මීඩියා
නෑ මේ වැඩේට මේ මේ වැඩේට
මීඩියා
මීඩියා දෙන විදිය තමයි.
சரி சரி பரவாயில்ல.
අර අනිත් අනිත් දේ මේ නීති අනුකූලව කරමු. එතකොට ඉවරයිනේ.
මීඩියා எங்களுக்கு பிரச்சனை இல்லை சரி. மீடியா
මොකද ඒ කට්ටියට ලංකාවේ ඕනම තැනක ඕනම දෙයක් වීඩියෝ කරන්න ඒ නිදහස දීලා තියෙන්නේ.
වීඩියෝ
ඒක තමයි මීඩියා කියලා එයාලට දීලා තියෙන්නේ.
இல்ல இப்ப எங்களுக்கு அந்த நாலாயிரம் பொடி தாட்டு இருக்கான், அதுக்கு என்ன முடிவுன்னு கேட்டா சரி.
පිළිගන්නම් සර්. ඒක පිළිගන්නම්.
දැන් ඒ
නමුත් බොරුවට වීඩියෝ කරලා දාන්න එක වැරදි.
ඒක ඇත්ත. ඒකට අපි
බොරුවට නෙමෙයි මේගොල්ලෝ දාලා තියෙන්නේ එහෙම.
மக்கள் மத்தியில வந்து
මෙතන සර්ලා බලන්න සර්ලා දිගටම එනවා යනවා ඔක්කොම කරනවා. මේක බදමුවමද පේනවද මේක? බී ස්ටෝර්. ඒක එයා පෙන්නලා දැන තියෙන අර වීඩියෝ කවුද ෆෝන් එක තිබුණා අරන් පෙන්නලා දැන්. දැන තියෙනවා ඒගොල්ලෝ මෙයා කියනවා. බදමුවම් කියලා මෙයා කියනවා එතනම. මේ මේක පෙන්නලා මේක කාමරා පෙන්නලා.
சாருக்கு சொல்லுங்க, அப்பாவை தாட்டு இருக்குது தேடி பார்க்கத்தான் வேணும், அதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாலாயிரம் பேர் என்றது
එයාගේ තාත්තා මේක ඇතුළතම වලාරලා දාලා තියෙනවා නම් ඔයලා ගත්තද?
මීඩියා පොய்யான නිවුස්
ගත්තද දැන් එයා ඔයලා ගත්තද? කොහොමද එයාගේ තාත්තා මගේ තාත්තා මදත් උනත් එහෙම තමයි. ගත්තද? ඒකෙන් අවුලක්.
ඔව් ඒක කරගන්න දෙන්න.
කරගන්න දෙන්න ඕන. අනිවාර්යෙන් දෙන්න ඕන. එහෙමනම් බල කොතන තියනවද කියලා අරලා මේ ඔක්කොම දෙන බලා.
නෑ ඒක අපි
வேல் போட்ட பொய்யான விஷயங்களை வெளிக்கொண்டு
කරලා දෙන්න. මම එතකොට ඒ දවස්වල ඔයාලටත් කියන්න.
ඔව් සර්.
එතකොට හරිනේ. ඔයාලට තේරෙන්නේ නෑ මං කියපු එක.
அது வந்து இப்போ சார் தெரியாது பார்க்குறேன் சட்டமுறை என்னன்னு.
එතකොට මං ඔයාලට කතා කරන්න.
அந்த டைம் வந்து சார் உங்களை கேட்பேன்.
හරිනේ එතකොට.
அதுக்கு சார் நடவடிக்கை எடுத்து அப்படி இருக்கா இல்லையான்னு சொல்லி உறுதிப்படுத்துற பட்சத்துல மக்கள் பயம் இல்லாம இருக்கு.
නෑ නෑ ඒක ඒක ඉතින් අපිට බලමු අපි මොකද්ද මේක ඉස්සෙල්ලා නිකන් බෑනේ කතා කරලා බලලා.
சும்மா கதைக்கு சரியான ஒரு சட்ட முறையாக தான் செய்யணும்.
திவேல் சொன்னே தாங்கள் மல்லாய் போலீஸ்ல முறைப்பாடு போடணும். முறைப்பாடு போட்டு தான் போகணும். இப்ப இப்படியே போகக்கூடாது.
சரி போட தவறுனா என்ன சார்? சார் இப்போ போட தவறி போயிட்டு என்ன
ආ නෑ ඒක ඔව්.
කියලා තියෙනවා සර්. සමහර වෙලාවට ඒගොල්ලෝ දාන්න නැතුව කියලා.
නෑ නෑ මම එකයි යනවනේ මගෙත් එක්ක යනවා.
கூட்டிக் கொண்டு போய்
මම ඔක්කොම විස්තර ටික අරගන්නවා එයාලගෙන්.
அவனை வந்து எல்லா விவரங்களும் எடுத்து எல்லாம் செய்ய வேண்டிய செஞ்சு தான்
சரி சரி சரிதானே எல்லாரும் எல்லாத்தையும்
இனி வரையக்குள்ள போலீஸோடய வர சொல்லி சொல்லுங்க.
தவறும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் நாங்கள் ஒரு மீடியா
පොලිසියත් එක්ක එන්න එතකොට ගැටලුවක් නැහැ නේ මේක. එතකොට ඔයාලටත් මම පණිවිඩය කියනවනේ. එහෙනම් මෙයාලට මගෙත් එක්ක එන්න දෙන්න.
ආ හරි, ඒ අවුලක් නෑ. මේ.